வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குறள் விளக்கம்: குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணியில் நாளை ஐக்கியமாகிறார். பீகார் அரசியலில் தொடரும் சலசலப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றிரவு ஸ்பெயின் புறப்படுகிறார். பாடகி பவதாரணி உடல் சொந்த ஊரில் இன்று நல்லடக்கம். எங்க அப்பா சங்கி இல்லை, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களே இருக்காது, விசிக மாநாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் கருத்து. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணியில் நாளை ஐக்கியமாகிறார். பீகார் அரசியலில் தொடரும் சலசலப்பு. பீகார் மாநில முதல்வரான நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைய போவதாக நேற்று முன்தினம் செய்தி பரவியது. அதிலிருந்து தற்போது வரை பீகார் அரசியலில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை தனது கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இந்த கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. இதில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என கருதப்படுகிறது. இந்தியா கூட்டணியின் மீதான அதிருப்தி, லாலு யாதவ் மகளின் காட்டமான சமூக வலைதள பதிவுகள், ராகுல் காந்தி நடைப்பயணத்தில் கலந்து கொள்ள மறுத்தது போன்ற காரணங்கள் அவர் பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைய முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து ஒன்பதாவது முறையாக மீண்டும் பீகார் முதல்வராக பதவியேற்க இருப்பதாகவும் பாரதிய ஜனதா சார்பில் இரண்டு பேர் துணை முதல்வராக பதவியேற்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னோட்டமாகத்தான் அவர் இருபத்தி ரெண்டு ஐ ஏ எஸ், எழுபத்தி ஒன்பது I P S அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் சட்டமன்றம் கலைக்கப்படாது, பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெறாது எனவும் தகவல் தெரிவிக்கின்றன. அடுத்த வருடம் தேர்தல் நடைபெற இருப்பதால் எந்த கட்சிகளும் பெரும்பாலும் அவசரம் காட்டாது என தெரிகிறது. இன்று நடைபெறும் ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து நிகழ்ச்சியின் போது பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளின் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது.
அதே வேளையில் நிதிஷ்குமார் அவரின் நிலை என்ன என்பது குறித்து விளக்க வேண்டும். அவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாரா அல்லது வெளியேறுகிறாரா என்பதை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என லாலு கட்சியை சேர்ந்த மனோஜ் ஜா தெரிவித்துள்ளார். ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தேசிய துணைத் தலைவரான சிவானந்த் திவாரி நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவில் இணைய வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து பின்வாங்க வேண்டும். நேற்று நிதிஷ்குமாரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தோம். அவர் இன்னும் அனுமதி அளிக்கவில்லை. அதே தவறை மீண்டும் நிதிஷ் செய்வார் என்று நாங்கள் நம்பவில்லை என்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றிரவு ஸ்பெயின் புறப்படுகிறார். சென்னையில் கடந்த ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆறு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கு மேலும் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பயணம் மேற்கொள்கிறார். அதன்படி சென்னையிலிருந்து விமானம் மூலம் இன்று இரவு புறப்படும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துபாய்க்கு செல்கிறார். அங்கிருந்து ஸ்வீடன் மற்றும் ஸ்பெயின் நாடுகளுக்கு செல்ல உள்ளார். அங்கு பல்வேறு நாட்டு தொழிலதிபர்கள், அரசு பிரதிநிதிகளை சந்திக்கிறார். பத்து நாட்கள் பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த மாதம் ஏழாம் தேதி மு க ஸ்டாலின் சென்னை திரும்புகிறார். பாடகி பவதாரணி உடல் சொந்த ஊரில் இன்று நல்லடக்கம். இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் உள்ள ஆயுர்வேத ஆஸ்பத்திரியில் கடந்த ஐந்து மாத காலமாக சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் மாலையில் அவர் உயிரிழந்தார். இசை விழா ஒன்றிற்காக இலங்கை சென்றிருந்த இளையராஜாவிற்கு இந்த செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மருத்துவமனைக்கு சென்று பவதாரணியின் உடலை பார்த்து கண்கலங்கினார். நாற்பத்தி ஏழு வயதேயான பாடகி பவதாரணியின் மறைவு திரை உலகினரையும் ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அவரது மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணை மந்திரி எல் முருகன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்து இருந்தனர். பவதாரணியின் உடல் இலங்கையில் இருந்து நேற்று பிற்பகல் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பவதாரணியின் உடலை அவரது சகோதரர் கார்த்திக் ராஜா மற்றும் சுப்பு பஞ்சு ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். மாலை பவதாரணியின் உடல் சென்னை தியாகராஜ நகர் முருகேசன் தெருவில் உள்ள இளையராஜா இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு பவதாரணியின் உடலுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல நடிகர்கள் சிவகுமார், ராமராஜன், விஷால், கார்த்தி, சிம்பு, விஜய் ஆண்டனி, விஷ்ணு விஷால், சதீஷ், ஆனந்தராஜ், உதயா, விஜயின் தாயாரும் பாடகியுமான சோபா சந்திரசேகர், காயத்ரி ரகுராம் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர். மேலும் டைரக்டர்கள் எஸ் பி முத்துராமன், மணிரத்னம், மிஸ்கின், லிங்குசாமி, R K Selvamani, Ezhil, Venkat Prabhu, Vetrimaaran, Seenu Ramasamy, Sudha Kongara, cinema stunt master Jaguar Thangam, கவிஞர் முத்துலிங்கம் உள்ளிட்ட பிரபலங்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். ஏராளமான பொதுமக்களும் பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பவதாரணியின் மறைவிற்கு நடிகர்கள் கமலஹாசன், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், தெலுங்கு முன்னணி நடிகரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் அஞ்சலியை தொடர்ந்து பவதாரணியின் உடல் இரவு அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணைப்புரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு இன்று அவரது உடலுக்கு இறுதிச் சடங்குகள் நடைபெறுகின்றன. பவதாரணியின் மரணத்திற்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். எங்க அப்பா சங்கி இல்லை, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா இயக்கியுள்ள புதிய படம் லால் சலாம். இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ளார். விக்ராந்த், விஷ்ணு விஷால், கே எஸ் ரவிக்குமார், ஜீவிதா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் சிறப்பு தோற்றத்தில் வருகிறார். கிரிக்கெட்டை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் அடுத்த மாதம் திரைக்கு வருகிறது. லால் சலாம் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னை தாம்பரத்தில் நேற்று இரவு நடந்தது. இந்த விழாவில் ரஜினிகாந்த், விக்ராந்த், விஷ்ணு விஷால், தனுஷ், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், இயக்குநர்கள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், லோகேஷ் கனகராஜ், நெல்சன், தயாரிப்பாளர் தானு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசியதாவது: இது ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படம். லால் சலாம் படம் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும். நான் எனது தந்தையை பற்றி சமீபத்தில் அடிக்கடி கேட்கும் வார்த்தை சங்கி. எனக்கு இந்த வார்த்தையை கூறும்போது மிகவும் கோபமாக இருந்தது. இதை நான் உங்களிடம் சொல்ல வேண்டும். எனது தந்தை சங்கி இல்லை, அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் இருக்க மாட்டார். இவ்வாறு அவர் பேசினார். மகளின் பேச்சை கேட்ட ரஜினிகாந்த் உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி போனார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களே இருக்காது. விசிக மாநாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் கருத்து. இந்தியாவில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களே இருக்காது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கூறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு திருச்சி சிறுகனூரில் நேற்று மாலை நடைபெற்றது. கட்சித் தலைவர் திருமாவளவன் தலைமை வகித்து கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். மேலும் மாநாட்டு தீர்மானங்களை வாசித்தார். மாநாட்டில் திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் பேசியதாவது: திருமாவளவனுக்கும் எங்களுக்கும் இருப்பது தேர்தல், அரசியல் உறவு அல்ல, கொள்கை உறவு. பெரியாரையும் அம்பேத்கரையும் எப்படி யாராலும் பிரிக்க முடியாதோ அதே போலத்தான் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும். சகோதரத்துவம், சமத்துவத்தை நிலைநாட்ட இந்த மாநாட்டை திருமாவளவன் நடத்தியுள்ளார். எனவே அனைவரும் இணைந்து பணியாற்றி பாஜகவை வீழ்த்த வேண்டும். மாநாட்டில் கொண்டு வந்துள்ள முப்பத்தி மூன்று தீர்மானங்களையும் மக்களவை தேர்தலுக்கு பிறகு நிறைவேற்ற முயற்சிப்போம். இந்தியாவை உண்மையான கூட்டாட்சி நாடாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்குள்ளது.
தமிழகத்தில் பாஜக பூஜ்ஜியம். எனவே தமிழக பாஜகவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்துவதற்கான அடித்தளம் தான் இந்தியா கூட்டணி. பாஜக கட்சியை வீழ்த்துவதை இலக்காக கொண்ட அனைத்து கட்சிகளும் இணைந்துள்ளன. ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பு இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, மாநிலங்களும் இருக்காது. ஜம்மு காஷ்மீர் நிலைதான் மற்ற மாநிலங்களுக்கும் ஏற்படும். மாநிலத்திற்கு மாநிலம் அரசியல் நிலைமை மாறுபடும். பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற ஒற்றை லட்சியம்தான் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். எனவே துரோகிகளை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும். கூட்டணி அமைத்தார்கள், ஆட்சியை கைப்பற்றினார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்க வேண்டும். வரும் தேர்தலில் பாஜக தோற்கடிக்கப்பட்டு ஜனநாயகம் வெல்லும். இவ்வாறு முதல்வர் மு க ஸ்டாலின் பேசினார். குடியரசு தின விழா நெல்லையில் ரூபாய் ஆறு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் நல உதவி. பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் தேசிய கொடியை ஏற்றினார். பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் சிலம்பரசனுடன் ஒரே ஜீப்பில் பயணித்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சிறப்பாக பணிபுரிந்த திருநெல்வேலி மாநகர காவல்துறையின் முப்பத்தி எட்டு பேருக்கும் மாவட்ட காவல்துறையின் ஐம்பத்தி ஏழு பேருக்கும் முதலமைச்சரின் காவலர் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை உள்பட பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் இருபத்தி இரண்டு பேருக்கு ரூபாய் ஆறு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். மேலும் பல்வேறு துறைகளின் அலுவலர்கள், மாவட்ட நிர்வாகத்திற்கு உதவும் தொழில் நிறுவனங்கள், பள்ளி கல்வி நிறுவனங்கள் உள்பட ஐநூற்றி பத்து பேருக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருநெல்வேலி சரக காவல்துறை துணைத் தலைவர் பிரவேஷ்குமார், மாநகர காவல் ஆணையர் ப மூர்த்தி, நாங்குநேரி சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் ரூபி ஆர் மனோகரன், மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ், சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் அர்பித் ஜெயின், மாவட்ட வருவாய் அலுவலர் மா சுகன்யா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் எஸ் சுரேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தண்ணீர் தொட்டியில் பெட்ரோல் கலந்த இரண்டு பேர் கைது. களக்காடு அருகே உள்ள மாவடி நெருஞ்சி விளை தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவரது வீடு மற்றும் அடுத்த தெருவில் வசிக்கும் உறவினர் சுதாகர். வீடு அருகே ஊராட்சி நிர்வாகம் சார்பில் சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொட்டியில் தண்ணீர் நிரப்புவது தொடர்பாக இருவருக்கும் முன் விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் பன்னீர்செல்வம் வீட்டின் அருகே உள்ள தொட்டியில் வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு பேர் பெட்ரோல் கலந்துவிட்டு தப்பி ஓடியதாக திருக்குறுங்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இது குறித்து விசாரணை நடத்திய போலீசார் இச்சம்பவம் தொடர்பாக சுதாகர், அவரது நண்பர் கீழ மாவடியைச் சேர்ந்த ஜான் தங்கராஜ் ஆகியோரை கைது செய்தனர். திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் ஆண் சடலம் மீட்பு. திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமை அதிகாலை சுமார் நாற்பத்தைந்து மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் இறந்து கிடந்தார்.
அவர் வெள்ளை நிற வேட்டியும் பச்சை நிற துண்டும் அணிந்திருந்தார். இது குறித்து திருச்செந்தூர் விஏஓ மணிகண்டன் கூடங்குளம் கடலோர காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் கோமதி நாயகம் வழக்கு பதிந்து இறந்தவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்பது குறித்து விசாரிக்கின்றனர். பெண் உயிரிழப்பு, போலீசார் விசாரணை. பாளையங்கோட்டை கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் சுடலை. தொழிலாளியான இவரின் மனைவி லட்சுமி, இவர்களின் மகன் அருண் பிரசாத். தம்பதிகளிடையே பிரச்சனை இருந்து வந்த நிலையில் லட்சுமி, அருண் பிரசாத் இருவரும் திடியூரில் தனியாக வசித்து வந்தனர். இதனிடையே சுடலை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு பாளையங்கோட்டையில் வசித்து வந்தார். இந்த நிலையில் லட்சுமி வியாழக்கிழமை பாளையங்கோட்டையில் உள்ள சுடலை வீட்டிற்கு சென்றவர் இறந்த நிலையில் கிடந்தாராம். இதை அறிந்த அருண் பிரசாத் தனது தாயின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். தென்களம் ஆளவந்தான் குளத்தில் கருப்பு கொடி போராட்டம். மானூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தாளையுத்து, தென்களம், நல்லம்மாள்புரம், தென்களம்புதூர், பள்ளிக்கோட்டை, ஆளவந்தான் குளம் பகுதி விவசாய நிலங்களில் குடியிருப்புகளுக்கு அருகில் தனியார் சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதை தடை செய்ய வேண்டும். அந்த திட்டத்திற்காக போலியான கிரக ஆவணங்கள் செய்திருப்பதை ரத்து செய்ய வேண்டும். ஆளவந்தான் குளத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட நிலங்களை தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. ஆளவந்தான்குளம் பொதுமக்கள், ஐந்திணை மக்கள் கட்சி, தமிழர் உரிமை மீட்புக் களம், தேவேந்திரர் சேனா இயக்கம் ஆகியவை சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழர் உரிமை மீட்புக் களம் மாநில நிர்வாகி லெனின், தென்மண்டல அமைப்பு செயலர் கணேசன், மாணவர் அணி சுரேஷ், ஐந்திணை மக்கள் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், தேவேந்திர சேனா தலைவர் ராஜ் பாண்டியர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தென்களத்தில் நடைபெற்ற கருப்பு கொடி தர்ணா போராட்டத்தில் நிர்வாகிகள் சக்திவேல், கணேசன், முத்து மாரியப்பன் உள்பட குழந்தைகள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடைய செய்யும். நன்றி, வணக்கம்.